Hello friends, welcome to my channel. இப்போ இந்த மீன் குழம்பு இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலான்னு அதான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சரி, நல்லெண்ணெய் காஞ்சோன்னே இந்த வடகம் இருக்குல்ல, வெங்காய வடகம், அதை தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் வடகம் போட்டு தாளிச்சிட்டு மீன் குழம்பு, மீன் இந்த கொஞ்சம் கொஞ்சம் பொடி மீன், ரொம்பவும் பொடின்னு சொல்ல முடியாது, பொடி இருந்தது. அது சும்மா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி ஒரே குழம்பா வச்சிடலான்னு வாங்கிட்டு வந்து கழுவி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த வடகத்தை போட்டாச்சு. வடகத்தை நல்லா வதக்கிட்டு, இது வந்து கறி வடகம்பாங்க, குழம்பு தாளிக்கிறதுக்கு உள்ளது. இது நல்லாயிருக்கும், மீன் குழம்புக்கு தாளிக்கலாம். அதே மாதிரி வெறும் காரக்குழம்புக்கு தாளிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு அதையும் வதக்கிக்கிறேன். மித்தபடி புளி கரைச்சிட்டு அதிலேயே மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், தக்காளியும் அதிலே பிசைஞ்சு விட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு அந்த கரைச்சி வச்சதை குழம்ப ஊற்ற வேண்டியதான். கொஞ்சம் வதங்கினோன்னே வதங்கிட்டு அந்த கரைச்சி வச்சுருக்கிற குழம்ப ஊற்ற வேண்டியதுதான். இதில் எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். ஏனத்தை கொஞ்சம் கழுவி அப்படியே தண்ணியை ஊற்றிக்குவோம். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் திறந்து வச்சுட்டு அப்புறம் மீனை போட வேண்டியதுதான். இப்போ மூடி வச்சிருவோம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. திறந்து பார்ப்போம். கொதிக்குது. அப்படியே ஒரு திறந்து வச்சு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறேன். கொதிக்கட்டும்.
இப்போ இந்த மீனை எடுத்து ஒன்று ஒன்றா அப்படியே போட வேண்டியதுதான். நல்லா கொதிக்கிது பாருங்கள்.
எப்பட்றா இது திங்க முடியாது அது சிக்கன் திங்க சத்தானு. இது புலுசுக்கு.
இப்போ இந்த மீனை ஒன்று உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்தது, கொஞ்சம் கலந்துக்கும் உப்பு. நல்லா கொதிச்சுட்டு இந்த மீனை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே லேசாக அப்படியே அந்த இதை குழம்புல எல்லாம் ஊறுற மாதிரி கல கரண்டியால் இது பண்ணி விடணும். ரொம்பவும் கலக்கக்கூடாது, மீன் உடஞ்சிரும். லேசாக அப்படியே மூழ்கு குழம்புல மூழ்கிற வரைக்கும் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருவோம். அஞ்சு நிமிஷம் கூட தேவைப்படாது, ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு இந்த நல்லா கொதிச்சுட்டு மீனும் இதாகிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு வேலை. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க.